கேமரா தான் செட்டு, கேமரா செட்டு வச்சேன்.
ஆனால் அதெல்லாம் இந்த நேரத்தில் ரிஸ்க்கு தலைவா. வாங்க தலைவா.
எல்லாம் பயங்கர ஹாப்பி, பயங்கர ஹாப்பி. நைட்டு நான் ஃபோன் போட்டேன் பேசுகிறேன்.
அப்படியே வாங்க வாங்க. Chennai Vision sir, Chennai Vision sir. அங்கே.
சந்திரசேகர் பேர் மறந்துட்டீங்களே.
பின்னாடி பண்ணாங்க, கொஞ்சம் கேப் விட்டு.
ரெடி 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 ரெடியா ரெடியா?
பெரியவர் பெரியவர் முருகன்.
ரெடி.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையும் இங்க பார்த்ததுல, உங்களோட அந்த ரெஸ்பான்ஸை நான் வந்து நேரடியா வந்து கேட்டதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் அவ்வளோ பாராட்டுக்கள். இதெல்லாம் பாலா சாருக்கு தான் போய் சேரும். அண்ட் சுரேஷ் காமாட்சி சார், ஏன்னா பல தடைகளை தாண்டி இன்னைக்கு வந்து நாங்கள் படத்தை இங்கே கொண்டு வந்தோம். ஆனால் ஃபர்ஸ்ட் ஷோ நாங்கள் வந்து போய் தேட்டரில் பார்க்கும் போது ஆடியன்ஸோட ரியாக்ஷன் அது எவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு எல்லாம் ஒரு பதிலாக இருந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லேடிஸ்க்கெல்லாம் பிடிச்சிருக்கு, ஃபேமிலிஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க, பசங்கெல்லாம் சூப்பர்னு இன்னைக்கு என்னோட பர்ஃபார்மன்ஸை பற்றி பேசுகிறாங்கன்னா அது வந்து பாலா சார் தான் காரணம். ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட கெரியரில் இது ஒரு முக்கியமான படமாக அமைஞ்சிருக்கு. அண்ட் எல்லாரும் போய் தேட்டரில் பாருங்கள். I think இங்கே வந்த எல்லா ப்ரெஸ்ஸுக்கும் என்னோட நன்றி. ஏன்னா அமேசிங் ரெஸ்பான்ஸ், எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு இருக்காங்க. ஸோ மக்கள் எல்லாரும் போய் தேட்டரில் பாருங்கள். I think நிச்சயமாக உங்களுக்கு அந்த பாதிப்பும் அந்த ஒரு உணர்வும் உங்களுக்கு புரியும். Thank you so much. ஒரு லவ்லி ரெஸ்பான்ஸ். நாங்கள் இப்போ தொடர்ந்து அடுத்தடுத்த தேட்டரில் போய் படத்தை பார்க்க போகிறோம். ரியலி ரியலி ஹாப்பி that எல்லா இடத்துலையும் இன்னும் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு அண்ட் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கிடைச்சிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
கேள்வி தான் கேள்வி.
ஏதாவது கேள்வி, கொஸ்டின்ஸ்?
அதானா முதல் கேள்வி. எங்க அண்ணன் பைல்வான் இல்லாத குறைய தீர்த்து
அவர் தான்.
அது ஒன்றும் இல்லை. அதாவது ஒரு டெக்னிக்கல் எரர், அதாவது ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுல ஒரு டெக்னிக்கல் எரர். அது நம்ம அன்எக்ஸ்பெக்டடாக நடந்தது, அது பண்ண முடியலை. அது காலையில் பண்ணிவிட்டு பேங்க் டைமில் அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதான் வேற ஒன்றும். அது மேஜராக ஒரு பெரிய இஷ்யூ இல்லை.
பெரிய ஹீரோ. நீங்க இவ்வளவு நாள் வந்து அதுக்காக தான் உழைச்சிங்க. அவ்வளவு பெரிய ஆடியோ லான்ச் எல்லாம் பண்ணி வச்சு. அப்படி இருக்கும் போது ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, நல்ல படம் வருதுன்னும் போது நீங்க தானே அதை ஃபுல்லா இறங்கி பார்க்கணும்.
இல்லை, ஃபுல்லாக இறங்கி இல்லை பிரதர், அதாவது இல்லை அது ரைட்டு, நீங்கள் சொல்கிறது கரெக்டு.
ரசிகர்கள் ஒரு செகண்ட் அது வேற மாதிரி கன்வே ஆயிடுச்சுன்னா
பட் டெக்னிக்கல் எரரை போய் நம்ம என்ன சொல்ல முடியும்? டெக்னிக்கல் எரரை போய் நான் போய் என்ன பண்ண முடியும்? அது ஒன்றும் பண்ண முடியாது. அது அதாவது அவ்வளோதான், அவ்வளோதான்.
1 hour தாமதமாச்சு தலைவா. இன்னைக்கு படம் வந்துருச்சு. ஆடியன்ஸ் அதை வந்து, ஏன்னா எல்லாமே அதுதான், ஏன்னா எல்லாருக்கும் அந்த டென்ஷன் இருந்துச்சு.
இல்லை, நம்ம என்ன டிலே பண்ணணும்னா டிலே பண்ணணும்னு நம்ம நோக்கம் கிடையாது.
இன்னைக்கு அதை கொண்டாடுறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சார். அப்புறம் உங்க படம் ரிலீஸ் ஆகிற நேரத்தில் கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணிருக்குன்னா அந்த தண்டனைகள்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்திருக்கு, கடுமையாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம், ஆமாம்,
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நல்ல விஷயம், வரவேற்கக்கூடிய விஷயம்.
பெண் அதான்
அதுதான் நம்ம படமாக தானே சொல்லுது. அதாவது பெண்களுக்கு பாதுகாப்புன்றது வந்து காலகாலமாக சொல்லிட்டு இருக்கிறது தானே, அது வரவேற்கக்கூடிய விஷயம் தான்.
அருண் விஜய் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அவர் சொன்னது தானே வரவேற்கத்தக்கது.
ஆ சொல்லு தம்பி, நீ கேளு தம்பி.
இன்னைக்கு வந்து கரண்ட் இஷ்யூவா இந்த படம் பேசுது. ஸோ அது வந்து ஆடியன்ஸ்கிட்ட போய் ஈஸியாக ரீச் ஆயிருக்கு. இன்னைக்கு எல்லாம் அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ஆ
படத்துல ஓப்பனிங் சீன் அருண்விஜய் சார் கிணத்துல இருந்து தூக்குறது அந்த ஷாட் ரெண்டு இருக்கும், ரெண்டு விஷயம் இருக்கும்.
ஆ
ஒண்ணு தந்தை பெரியார் இருப்பாரு, இன்னொன்னு விநாயகர் இருப்பாரு.
ஆமாம்.
அடுத்த ஷாட் பாத்தீங்கன்னா விநாயகரை குளிப்பாட்டிட்டு இருப்பாரு, தந்தை பெரியார் கீழே போட்டு இருப்பாரு.
ஆ
தந்தை பெரியார் சீமான் கீழே போட்டுருக்காரு, அதுக்காக தான் வைக்க சொல்லியிருக்கீங்களா?
கீழே எல்லாம் போடலையா?
அதுக்கான காரணம் எல்லாமே வந்து அந்த பாட்டில் சொல்லியிருப்போம். நீங்கள் அந்த பாட்டை திரும்ப ஒரு தடவை நீ போய் கேளுங்க, ஆடியோவில் கேளுங்க. கேட்டு நீங்கள் அந்த கேள்வி எனக்கு கேளுங்க, நான் பதில் சொல்லுவேன். ஏன்னா அந்த பாட்டில் அதுக்கான விளக்கம் எல்லாமே சொல்லியிருப்போம்.
ஏன்னா வணங்கான் வந்து யாருக்கு வணங்கான்?
யாருக்கும் வணங்கான்
ஏன்னா நீங்க சொன்ன விஷயம் தான், சாமி தூக்கி வச்சு பேசுறீங்க, பெரியார் இறக்கி பேசுறீங்க. அதான் கேட்குறேன், யாருக்கு வணங்கான்?
அப்படிலாம் கிடையாது. சாமி இங்கே மனிதன் தான் தெய்வம்ன்றோம். அதாவது சாமியை தூக்கி வச்சு பேசுறோம் பெரியார் அப்படிலாம் கிடையாது. மனிதன் முக்கியம்ன்றோம். கடவுள் எல்லாருக்கும் அவங்கவுங்க நம்பிக்கை இருக்குது. கடவுள் அதுக்காக யாரோட நம்பிக்கையில யாரும் தலையிட முடியாது. இப்போ எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, அந்த நம்பிக்கையை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. அது வேற. அதெல்லாம் தாண்டி மனித முக்கியன்றதுதான் நம்ம பேசப்பட்டது.
அருண் விஜய் மட்டும் எப்பவுமே வந்து டைலாக் வேற லெவல் பண்ணுவாரு. எடுத்த வந்து பெரிய ப்ராஜெக்ட், அதுல வந்து டைலாக்கே இல்ல.
பேசாமலே சம்பவம் பண்ணியிருக்காருல்ல, அதான் பெரிய விஷயம். நீங்க டயலாக் பேசி சம்பவம் பண்றத விட பேசாமலே சம்பவம் பண்றது பெரிய விஷயம் இல்ல.
ரெண்டு விஷயம் பண்ணிருக்கீங்க, பேசவும் செய்ய விடல, உடற்பயிற்சியும் செய்ய விடாம பண்ணிருக்கீங்க,
சார், சிவாஜி மாதிரியே ஒருத்தர் நடிச்சிருக்காரு.
ஆமா,
என்னென்ன
எக்ஸசைஸும் செய்யாம பண்ண வச்சிருக்காங்க இதுல. ஸோ எப்படி இந்த எஃபெக்ட் எடுத்தீங்க?
அதான் இல்லைண்ணே, அது அந்த கஷ்டங்கள்
ஏன்னா ஒர்க் அவுட் பண்ணிட்டே இருந்தோம்னா நம்ம அந்த மூட்ல தான் இருப்போம்.
இல்லை, அதெல்லாம் வந்து நல்ல விஷயமா எனக்கு தோணுச்சு. ஏன்னா படம் பண்ணும் போது எனக்கு ஏன் அதை சொன்னாருன்னு அப்புறம் அப்புறம் தான் புரிய வந்தது. இப்போ நீங்கள் படம் பார்க்கும் போது அப்படி உங்களுக்கு அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்ததுன்னா அதெல்லாம் சேர்ந்து ஒரு விஷயம் தான் நடந்திருக்கு.
ஆனா பாலியல் வன்கொடுமை பண்றவங்களுக்கு ஆண் உறுப்பு அறுக்கணுமா அவசியமா? ஏன்னா இப்ப அந்த போயிட்டு இருக்கு சரிங்களா? இன்னும் அவனை வந்து யார் இந்த சாரி கேட்டுனே இருந்தாங்க. அதுல வந்து நீங்க காட்டியிருக்கீங்க ஆண் உறுப்பு அறுக்கிற மாதிரி அவசியமா?
சரி, இப்போ இந்த ஏன் ஸ்பாயிலரா மக்கள்கிட்ட போய் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்றீங்க?
ஓகே, நான் படத்துல வந்து கேட்கிறேன், ஆண் உறுப்பு அறுக்கிறது அவசியமா?
இல்லை, அப்படி இல்லை பிரதர். அதுக்குன்னு அதாவது ஒரு தனி மனிதனா உள்ள கோவம் தான். இப்போ எனக்கு இப்போ தனி மனிதனா எனக்கு ஒரு கோவம் இருக்கும், ஒரு தப்பு பண்ணானா இது பண்ணணும்னு, அது சட்டமாக்க முடியாது. அது என்னோட தனி மனித விருப்பம். அதெல்லாம் சட்டமாக்கிட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ணுங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோவம் இருக்கும். உங்களுக்கு என்னை பிடிக்கலன்னா உங்களுக்கு ஒரு கோவம் இருக்கும், அதை சட்டமாக்க முடியுமா? முடியாது. அப்படியே தனி அந்த மாதிரி அவனோட கோவம், அந்த கேரக்டரோட கோவம் வந்து இப்படி தான் பண்ணணும் அப்படின்றது அவனுடைய கோர்ட்டில் அவனுக்கு கொடுக்க பண்ணுறது. அதை வந்து நம்ம சட்டமாக்குங்கெல்லாம் சொல்லலை, இல்லை இதை இப்படி கட்டாயப்படுத்துங்கன்னு நம்ம சொல்லலாம். நம்ம
நிறைய பேர் அதை வரவேற்கிறாங்கல்ல.
பாத்துட்டு நல்லா இருக்கு சார்.
சார் அருண் விஜய் சார் படம் பிரமாதமா இருக்குது.
ஆக்சுவலா படம் பார்த்தோம் நல்லா.
நீங்க வந்து பிரமாதமா பண்ணிருக்கீங்க. ரொம்ப ரிஸ்க் எடுத்து உங்க நடிப்பு தான் படமே, அப்புறம் தான் பாலா இயக்கமே.
Thank you.
நான் அப்படிதான் சொல்லுவேன்.
எல்லாம்
இல்ல இல்ல, ஆனா இந்த படத்துல நீங்க ஒரு ஹீரோ இமேஜை கெடுக்கிற மாதிரி அந்த இயற்கை உபாதை சீன் வேணுமா?
வா.
ரெண்டாவது நீங்க ஒரு ஜிம் பாடியும் கூட, ஜிம் பாடி இந்த மாதிரி உழைப்பாளிகளுக்கெல்லாம் அந்த மாதிரி கேஸ் ரிலீஸ் ஆகாது. அது ஏன் அந்த சவுண்டு நீங்க அதை சொல்லியிருக்க கூடாதா? அது மட்டும்தான் உறுத்தலா இருக்கு. மற்றபடி படம் பிரமாதமா இருக்கு.
Thank.
இந்த படத்துல ஒரு ஜிம்பாடி இல்லையானே நீங்க கேட்ட
இல்ல அது
அதனாலதான்
இந்த படத்துல.
கரெக்ட்
ஆனா இந்த படத்துல வந்து அவர் வந்து ஒரு விளிம்பில்லை மனிதன் தான். கண்டிப்பா அவங்களுக்கு அந்த இது இருக்கும், நீங்க இல்லைன்னு மறக்க முடியாது.
சார். ஸ்லிம்மா இருக்க பாடிக்கு அந்த மாதிரி சவுண்ட் வராது.
இவர் சினிமா இல்லையே இந்த படத்துல,
என்ன மாதிரி பாடி இருந்தா சவுண்ட் வரலாம்.
இல்லையே, நீங்க ஃபுல்லா தொப்பையும் தோத்தலுமா இருக்கிற.
இவர் சினிமா இல்ல இது. நீங்க
சார். அப்புறம் அந்த சைன் லாங்குவேஜ் நடிக்கிறது எப்படி பண்ணி அதை சொல்லுங்க சார்.
படத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொன்னீங்க எந்த மதத்தை சார்ந்து வந்து பாத்தீங்கன்னா புண்படுத்துற மாதிரி இருக்கு. எந்த மதத்துல பாதிரியார் வந்து பாத்தீங்கன்னா நெத்தியில வந்து புட்டு வச்சிருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்தவ மதத்தை இழிவுபடுத்துற மாதிரி.
அப்படிலாம் கிடையாது,
பாதிரியார் வந்து பாத்தீங்கன்னா நெத்தியில வந்து குங்குமம் வச்சிருப்பாரு. எந்த சர்ச்சில் வந்து பாதிரியார் வந்து குங்குமம்
அப்படிலாம் கிடையாது. இப்ப நான் வந்து வேளாங்கண்ணி சர்ச்சுக்கு போவேன்.
இல்ல பாதிரியார் எந்த
நான் நிறைய பாதியெல்லாம் அப்படியே ஏத்துக்கிறேன். அதான் சொல்றோம்ல, இது கடவுள் நம்பிக்கையா நீங்க பாக்காதீங்க.
இல்ல அவங்களோட உரிமையை கெடுக்கிற மாதிரி இல்ல.
உரிமையில அதே சொல்றேன், உங்க தனி மனிதனோட நம்பிக்கை யாருமே கெடுக்கக்கூடாது. மதம்ன்றதோ இது வந்து நம்மளோட நம்பிக்கை. எந்த மதமா இருந்தாலும் அவங்களோட நம்பிக்கை கெடுக்கக்கூடாதுன்ற அவங்கவுங்க விருப்பத்துக்கு அவங்கவுங்க ஒண்ணு வேண்டிக்கிறீங்க. என்னுடைய நம்பிக்கை நீங்க கெடுக்கக்கூடாது. அந்த கேரக்டர் வந்து அது வந்து நான் எல்லாமா இருக்கேன்றது அதுல உள்ள 3 மதத்துல உள்ள ஒற்றுமையா இருப்பாங்க. நீங்க அப்படிதான் பார்க்கணுமே தவிர நீங்க கிறிஸ்டின்லாம் அப்படி இருங்கன்னு நம்ம சொல்லலை. நம்ம அந்த கேரக்டரா தான் நீங்க பார்க்கணும். நீங்க எல்லாரும் இப்படி இருங்கன்னு நம்ம எங்க சொன்னா அதுல மத்தவங்களாம் அப்படி இல்லையே, அவர் ஒரு ஆள் தான் அப்படி இருக்காரு. நீங்க அப்படிதான் பார்க்கணும்.
ஏன்னா அவருக்கு அந்த பொண்ணு தான் வச்சு விடும். அந்த என்னோட தங்கச்சி தான் அவருக்கு வச்சு விடும். ஸோ அதை ஏற்றுக்கொன்றேன்.
எல்லா இதுலயுமே அதை ஃபாலோ பண்றாரு பாதிரியார். அதுக்காக
நீங்க கமல் சார் ஒரு இதுல சொல்லியிருப்பாரு, அதாவது வந்து என் மகள் வந்து எனக்கு வந்து இறை நம்பிக்கை கிடையாது, என் மகள் வந்து எனக்கு பொட்டு வைப்பாங்க, நான் அதை அழிக்க மாட்டேன் அப்படின்னு. ஏன்னா அது வந்து என் மகளோட நம்பிக்கை, அதை நான் அழிக்க மாட்டேன். அது மாதிரி அந்த பாதிரியாருக்கு அந்த பொண்ணு வைக்கிறாங்க. அது வந்து அவங்க அந்த பாதிரியார் மேல இருக்க அந்த பொண்ணுக்குள்ள நம்பிக்கை, அவருக்கு அது அந்த பொண்ணுக்கு மேல உள்ள பாசம், அது நம்பிக்கையா தான் நீங்க பார்க்கணும். அது நீங்க அங்கெல்லாம் கடவுள் அதை தான் சொல்றேன், இது மனிதன் பேசக்கூடிய படம் தான். இது கடவுளோ மற்ற இதை பேச மனிதன் பேசக்கூடிய படம். அதனாலதான் ஓப்பனிங்ல பிள்ளையாரையும் நம்ம பெரியாரையும் வந்து சமப்படுத்திக்கலாம்.
படம் எங்களுக்கு ஓவரால் பிடிக்கும்.
Thanks thanks.
தேங்க்யூமா, தேங்க்யூடா, thank you so much.
Bala sir ஏன் வரல? ஏன்னா எப்பயுமே வரமாட்டாரு.
நீங்க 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 இல்லை இல்லை நீங்க கேட்ட நீங்க இஷ்யூ தான் காலைல வரலன்னு நீங்கல்ல, அதுக்காக நேற்று நான் இரவு நாங்கள் எடுத்துக்கிட்ட ரிஸ்க்கு தான். அது தூக்கம் இல்லாமல் இருந்ததுனால வேற ஒன்றும் கிடையாது.
தூக்கமே இல்லை அவருக்கு. வேற ஒன்று.
எல்லா படத்துலயும் பாலா சார் அவருடைய படங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய ஊனமுற்றோர்கள் இந்த மாதிரி பாதிக்கப்படுறது முக்கால்வாசி அவங்க தான் காமிச்சிருக்காரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஊனமுற்றோர்கள் இந்த மாதிரி நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்
இல்லைம்மா, அவங்க வாய்ஸ் அவுட் பண்ண முடியாதுல்ல. யார் வாய்ஸ் அவுட் பண்ண முடியாதோ அதை வந்து நம்ம திரையில வந்து அவங்க வாய்ஸாக தான் நம்ம காமிச்சிருக்கோம். அது பாலா சாருக்கான ஒரு, அவர் அதை காட்டணும்னு விருப்பப்படுறாரு, அதை தான் காட்டியிருக்கோம். அண்ட் அது நிச்சயமா ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துது இல்லை எல்லாருக்கும்,
சார் அது பிளர் பண்ணிருக்கலாம்
குரலற்றவர்களின் குரலார்.
அவங்களோட குரல் தானே.
பாலா சார் படம்னாவே ஒரு ஹீரோ வந்து வளர்ச்சி எடுப்பாரு. ஆனா உங்களை வந்து நல்லா வேலை வாங்கியிருக்காரு, ஓடவும் விட்டுருக்காரு. அதுல ஏதாவது வந்து ஸ்பெஷல் என்ன சொன்னாரா பாலா சார்? இல்ல அடிச்சாரா? எது ஹீரோ சொல்லுவாங்க அடிச்சு வேலை வாங்கினாரு.
எனக்கு அவர் வேலை வாங்க வாங்க எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நம்மளோட பெஸ்ட்டை எடுத்துட்டு வராருன்றது தான். எனக்கு எங்கேயுமே வந்து ஒரு சலிப்போ இதுவோ இல்லை, ஏன் இவ்வளோ பண்ணுறோன்ற ஒரு இதுவுமே இல்லை. இன்னைக்கு ஆடியன்ஸ் அதை பார்த்து பாராட்டும் போது அந்த சந்தோஷத்துக்காக தான் வேலை செஞ்சுருக்கோம். இன்னைக்கு அது நடக்குன்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. பாலா சார் கரெக்டாக செதுக்கி இருக்காரு நம்மளை.
சார்.
இன்னைக்கு அவங்க பார்க்குறது பாலா சாரோட விஷயம், அவ்வளோதான். Thank you so much.
Sir, நிஜத்திலையும் போலீஸ் இப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு எங்களுக்கு படம் பாக்குறப்ப.
Sir Pongal வாழ்த்து.
ஆனா அப்படி இருப்பாங்களா? நிரபராதியா?
அதுதான்.
எல்லாம் 10 பேர் இருக்கான். இப்போ நீங்கள் இந்த இடத்துல 500 பேர் இருக்கான், எல்லாரும் ஒரே மாதிரியான இருக்கான். ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி இருப்பான். அதெல்லாம் நம்ம ஆசைப்படுறோம், அப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறான். அது நீ எல்லாரும் இருக்கணும்னு எப்படி கட்டாயப்படுத்தணும்?
செகண்ட் ஹாஃப் வந்து டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருந்தது படம்.
சார் சார் நிறைய
அந்த டைமிங்
என்ன லென்த் இருந்தா லென்த்தா இருக்குன்றீங்க.
ஆமா, டக்குன்னு முடிஞ்சிருச்சுன்னா அது சூப்பர்னு சொல்றீங்க.
ஒரு மணி நேரத்தை டக்குன்னு வச்சா
அப்புறம் டக்குன்னா இன்னும் வேணுமா, இன்னும் வேணா நம்ம அடுத்த. தேங்க்யூம்மா.
அரவிந்த் சார், சார் படம் ஃபுல்லாக நல்லா பண்ணிருக்கீங்க. பட் உங்களுக்கு எந்த சீன்ல நடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டீங்க?
அண்ணா கிளைமேக்ஸ் காட்சிண்ணா.
அந்த நிர்வாணமா கட்டி கொடுக்குற அந்த
இல்லைண்ணா, நம்ம சிஸ்டரோட இருக்குதுல்ல அந்த லாஸ்ட் கிளைமேக்ஸ் காட்சி எனக்கு கொஞ்சம்,
எத்தனை டேக்கு என்ன என்ன இதுக்காக என்ன சிரமம் உங்களுக்கு அதில் நடிக்கும்போது?
ஏன்னா அது டோட்டலாக வாய் பேச முடியாத ஒருத்தன் அவனோட உணர்வுகளை வெளியில சொல்லணும்ல.
வாட்டா பால்
அந்த அது வந்து அப்போ வந்து நாங்களுக்கு பாட்டு கூட கிடையாது, பாட்டு இல்லாமல் நாங்கள் எடுத்தோம். இப்போ நீங்கள் பார்க்குறது பாட்டோட சிங்க் ஆகிருக்கே தவிர அப்போ வந்து பாட்டு இல்லாமல் அந்த வரிகளை மட்டும் வச்சு நம்ம ஒரு விஷயம் நம்ம பண்ணோம். அதுதான் இன்னைக்கு எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. அது பாலா சாரோட தாட்டு.
ஜம்ப் பண்ணி அந்த மரத்து மேலே ஏறி குதிக்கிறதெல்லாம் குரங்கு
சார் இயக்க சார்
முட்டண்ணே
மாதிரி அந்த மாதிரி தவறு
அது நமக்கு கை வந்த கலை, அது பண்ணுறது தான்.
அருண் சார் வணக்கம். படம் நல்லா இருந்துச்சு.
தேங்க்யூண்ணா,
அதாவது உங்களோட நடிப்பு, எல்லாரோட நடிப்பு பாராட்டுறதுக்கு வகையில் இருந்துச்சு.
தேங்க்ஸ்ண்ணா.
பட் உண்மையை சொல்றீங்க ரைட், எல்லாமே ஒரு இயக்குனர் கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, பட் இயக்குனர் இல்லை.
அது
அந்த பாத்ரூம்ல இருக்கிற காட்சியில அந்த கொடூரமான காட்சிகள் நடக்குது உண்மையில. அது ஒரே ஒருத்தர் வந்து அவங்க இன்னர் கார்மெண்ட்டை கைட்டுற மாதிரி காமிச்சிட்டு மற்றவங்க மேலோட்டமா காமிச்சாங்க. அதை ஒரு பெர்ஃபெக்டா இருக்கிற மாதிரி ஒரு 5-6 பேர் வந்து அந்த மாதிரி மேலாடையை கைட்டுற மாதிரி காமிச்சாங்க.
இல்லைண்ணா, அந்த ஏன்னா இது வேற எதுவும்
அந்த காட்சி தேவையா? அது ஃபேமிலி ஆடியன்ஸ் வருவாங்கன்னா, ஏன்னா ஒரு பொங்கலுக்கு வர படம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் நிறைய பேர் வருவாங்க. அது கொஞ்சம் இரிட்டேட்டிங்கா இருக்கு. அதை நீங்க பார்த்து பார்த்து என்ன சொன்னீங்களா இல்லையா அவர்கிட்ட?
குழந்தை
இல்லை, நான் அதை பிளர் பண்ணியிருந்தோம். சில விஷயங்கள் கட் பண்ணியிருக்காங்க.
இல்லை,
ஆக்சுவலாக மேக்ஸிமம் கட் ஆகிருந்துச்சு.
சென்சார்லேயே கொஞ்சம் இது பண்ணா பண்ணாங்க.
சென்சார்லேயே பாதி பண்ணியாச்சு. இதில் ஒன்றும் பெருசாக நம்ம ஒன்றும் பண்ணல. ஏன்னா காலையில் காட்சிகளும் லேடிஸோட தான் படம் பார்த்தோம். எல்லாருமே வந்து அதை எந்த ஒரு ஆட்சேபணமும் பண்ணலை. ஏன்னா இது வந்து எந்த இடத்துலையும் முகசுளிப்பே இல்லை. ஏன்னா இது வந்து அந்த ஒரு பாதிப்பை நம்ம சொல்லணும், அதுக்கான ஒரு விஷனாக தான் அது இருந்துச்சே தவிர எங்கேயுமே யாருமே எந்த ஒரு எல்லாருமே பாராட்டினாங்க. ஸோ அதனால் எல்லாருமே வந்து பார்க்குற மாதிரியான ஒரு
முடிச்சு சொல்லி கண்டிப்பாக சொல்லிடுவோம். பொங்கல் சொல்லாம போக மாட்டேன்.
என்னம்மா
எத்தனை தடவை அடிச்சீங்க? ஹீரோயின் நல்லா பண்றாங்க.
அது.
இல்லை எப்படி கேள்வி பாருங்க,
Thank you. பாருங்க கேள்வியெல்லாம் துணியை வச்சு எத்தனை என்னங்க ஏன்னா இது என்னது?
எல்லா ஷாட்லயுமே அடிதான்.
காலைல ப்ரிப்பேர் ஆயிடுவார் எல்லாமே.
அது அந்த மாதிரி கேரக்டர் ஏங்க ஒரிஜினலாக அடிக்கிறோம். நீங்க ஏங்க நீங்க வேற எல்லாருக்கும்
அதுதான் ரீசெண்டா ஒரு நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அதாவது என்ன, சிறுமிகளையும் பெண்களையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வன்கொடுமை பண்ணா அவங்களுக்கு வந்து மரண தண்டனை அறிவிக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து மசோதா ஒன்று சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த சட்டத்தை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க, வரவேற்கிறீங்களா? இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இல்லை, அது வரவேற்கத்தக்கது தான். எப்போதுமே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சட்டம் வேணுன்றது தான் எல்லாருமே கேட்கும்.
யார் அது எதிர்ப்பா?
இப்போ நம்ம எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு இதுதானே. இப்போ காமன் பீப்புள் எல்லாருக்குமே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சட்டம் இருந்துச்சுன்னா இந்த தவறுகள் நடக்கிறத நம்ம தடுக்கலான்ற இதுதான். இந்த படத்துலையும் எண்டில் என்ன இருக்குது, நிறைய பேர் ஏன் இதை வந்து ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு அப்ரிஷியேட் பண்ணுறாங்கன்னா அது அந்த போல்டான ஒரு விஷயம் தான். ஸோ அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். Thank you. என்னண்ணே ரொம்ப நல்லா இருக்கு.
என்னோட படம் எனக்கு எல்லாமே பிடிக்கும். நான் எப்படி என் படத்தை வந்து இது நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? எனக்கு பிடிச்சிருக்குன்னு எடுப்பேன். அது உங்களுக்கு சம்டைம் பிடிக்கும் பிடிக்காம போகும். எனக்கு ஒரு வகையில் கனெக்ட் ஆகும். ஸோ உங்களுக்கு அது கனெக்ட் ஆகாமல் இருக்கலாம். அதுக்காக எனக்கு பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. பட் எனக்கு பிடிச்சதான் எடுத்து எல்லா படமே என்னோட படம். மக்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு தான் சொல்றாங்க. மக்கள் பிடிக்கலன்னு சொல்ல, மக்கள் நீங்கள் மக்கள் தானே. பத்திரிகையாளர் இருந்தாலும் கூட நீங்கள் மக்கள் தானே.
ஆமாம், உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குல்ல. ஸோ இதுதான், நீங்கள் தான் மக்கள்.
உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்குன்னா மக்களுக்கும் பிடிச்சிருக்கு கண்டிப்பா.
So thank you so much
படத்துல
சீமான் அண்ணன் வந்து எப்ப படம் பார்ப்பாரு?
நாளைக்கே கூட பார்ப்பாரு.
தெரிஞ்சாரு அவர் வேணான்றாரு.
Anna. Thank you so much அண்ணா. பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
லாஸ்ட் ஒரு கொஸ்டின், படத்துல வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல கலாச்ச மாதிரி ஒரு சீன் ஒன்று வருது, அந்த கிரைம் சீன்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
அப்ப நீங்க ப்ரொமோஷன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல்ஸ் டிபெண்ட் பண்ணி பேசுறீங்க.
ஏன்னா அது தெரியலண்ணா, நான் அது பாலா சாருக்கு எடுக்க கேட்க வேண்டியது.
பட்
அது ஒன்றும் கலாய்க்கலையே, ஒன்றும் கலாய்ச்ச மாதிரி சீன்லாம் இல்லை.
அது சர்க்காஸ்டிக்கா பேசுற ஒரு விஷயங்க.
நீங்களா சர்க்காஸ்டிக்காக சில விஷயங்கள் சொல்லுவோம், அது வந்து
கான்ஸ்டபிள் ஒருத்தர் கலாய்ப்பாரு,
அதுக்கு அப்படின்னா நம்ம எத்தனை பேரை மினிஸ்டர் கலாய்க்கிறோம், போலீஸை கலாய்க்கிறோம், அதெல்லாம் கேட்க மாட்டேங்க.
போகிற போக்கில் எடுக்கணும் தலைவா.
நீங்க யூடியூப்ல கலாய்க்கிறோம்.
அப்படின்னா அப்போ அவங்கள தான் கலாய்க்கிறான்னு அர்த்தமா அது. ஸோ thank you so much அண்ணா. ரொம்ப ரொம்ப thanks. உங்கள் எல்லாரோட பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸுக்கு ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். படத்தை வந்து இன்னும் மென்மேலும் எல்லா ஆடியன்ஸ் வந்து தேட்டரில் பாருங்க. Thank you so much. Thank you.
வந்திருந்த உங்கள் அனைவருக்கும்
நன்றி.
படம் நல்லா இருக்கு.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
தேங்க்யூண்ணா. தேங்க்யூண்ணா. Thank you. Thank you brothers. Thank
அண்ணா கொஞ்சம் வழி விட்டுருங்க ப்ளீஸ்ண்ணா, கொஞ்சம் வழி விட்டுருங்க ப்ளீஸ். அண்ணா கொஞ்சம் தள்ளி வந்து
ராஜ்குமார் தண்ணி பாட்டில் கொடு.
கொஞ்சம் தள்ளி வந்து.
<laughs>
ராஜ்குமார்.
படம் மாதிரியா?
வருவா.
நீங்களுமா?
நீமா.
வாங்க.
Thank you, thank you.
Happy Pongal sir.
அதுக்கு முன்னாடி மீட் பண்ணுவோம். Thanks meet.